All So YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வாஸ்து டிப்ஸ்: எந்த திசையில் மீன் தொட்டியை வைத்தால் அதிர்ஷ்டம் பெருகும்?
வாஸ்து என்பது கட்டிடம் அல்லது கட்டிடம் கட்டப்பட உள்ள நிலத்தை குறிக்கும். ஒரு கட்டிடத்தை சரியா முறையில் அமைக்கும் தத்துவங்கள் மற்றும் வரையறைகளை விளக்குவது வாஸ்து சாஸ்திரமாகும். நாம் குடியிருக்கும் வீடு, வேலை பார்க்கும் இடம் ஆகியவை சரியான அமைப்பில், திசையில் இருந்தால் மட்டுமே வாழ்வும், நாம் செய்யும் செயல்களும் சிறப்பானதாக இருக்கும்.
வாஸ்தில் ஏற்படும் குறைபாடுகளை சரி செய்வதற்கும் வாஸ்து பகவானை மனம் குளிரச் செய்வதற்கும் வீட்டை அல்லது அலுவலகத்தை அலங்கரிக்கும் வகையில் சில குறிப்பிட்ட இடங்களில் திசைகளில் வைப்பது சிறந்த வாஸ்து பரிகாரமாக அமையும். வாஸ்து குறைபாடுகளை சரி செய்வதன் மூலம் அதிர்ஷ்டமும் செல்வ செழிப்பும் நேர்மறை ஆற்றல்களும் நம்மை சுற்றி பெருகிக் கொண்டே இருக்கும். கோவிலாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, நீர் என்பது மிக முக்கியமான தூய்மைப்படுத்தும் ஒரு பொருளாக பார்க்கப்படுகிறது. சுற்றி உள்ள எதிர்மறை ஆற்றல்களை தனக்குள் ஈர்த்து கொண்டு நேர்மறை ஆற்றல்களை பரப்பும் தன்மை நீருக்கு உண்டு. இதன் அடிப்படையிலேயே கோவில்களில் குளங்கள், தீர்த்தங்கள் அமைக்கப்படுகின்றன. இந்து மதம் மட்டுமின்றி புத்த மதம் உள்ளிட்ட பல மதங்களில் நீர்நிலை என்பது மிக முக்கியமான அம்சமாக கருதப்படுகிறது. வாஸ்து சாஸ்திரப்படி வீட்டில் உள்ள வாஸ்து குறைபாடுகளை களைவதற்கும் வீட்டில் உள்ள நெகடிவ் எனர்ஜியை வெளியேற்றவும் நீர் அமைப்புகள் பல வீடுகளில் வைத்திருப்பதை பார்த்திருக்கிறோம். பெரிய பங்களாக்களிலும் சிறிதாக தாமரை குளம் போன்று அமைத்திருப்பார்கள். பல வீடுகள், கடைகள், பெரிய நிறுவனங்களில் மண் அல்லது உலோக பாத்திரத்தில் நீர் ஊற்றி பல வண்ண மலர்கள் போட்டு அலங்கரித்து வைத்திருப்பார்கள். ஆனால் பல காலமாக பின்பற்றப்பட்டு வரும் வாஸ்து பரிகாரம் என்றால் அது மீன் தொட்டி வைப்பது தான்.
பரிகாரம் இந்து மதத்தின்படி மகாவிஷ்ணுவின் முதல் அவதாரம் மச்ச அவதாரம் ஆகும். பிரளய காலத்தில் வைவஸ்தமனுவின் குடும்பத்தினர் மற்றும் சப்தரிஷிகளை காப்பதற்காக பெருமாள் மீனாக அவதாரம் எடுத்தார். மீன்கள் நீர்நிலைகளை காக்கும் ஒரு உயிரினமாகும். மீன்களுக்கு தினமும் உணவளித்தால் புண்ணியங்கள் கூடும். அதேபோல் வாழ்வில் நன்மைகள் நடக்கவும், வீட்டில் அதிர்ஷ்டம் பெருகவும் வீட்டில் சரியான திசையில் மீன் தொட்டிகளை வைக்க வேண்டும்.